நீராடும் கடலுடுத்த நிலமடர்ந்த கெழிலொழுகும் சீராடும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தளிர்தணலும் திகழமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மடந்து வாழ்த்ததுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
பத்து நாற்பது ஆகுது. மேடை பேச்சாளர்கள் தான் இருக்கோம், பார்வையாளர்கள் குறைவு. தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் முன்னூற்றி எண்பத்தி ஏழாம் திங்கள் கூட்டம் தொடங்குகிறது. இந்த இந்த நிகழ்வுக்கு தலைவர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்கள் தலைமையேற்று சிறப்பிக்கிறார்கள். ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். திருக்குறள் வகுப்பு காமத்துப்பால் புணர்ச்சி மகிழ்தல் என்கின்ற அதிகாரத்தை ஐயா முனைவர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்கள் நிகழ்த்த உள்ளார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நூல் வெளியீடு. நூல் அமரர் இரா. வரதராசனின் கவிதை நெஞ்சம் என்கின்ற நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார் நமது பேரவையின் தலைவர் பொன்முடியார் ஐயா அவர்கள். ராம்குமார் நாச்சிமுத்து தனது மகனுடைய கவிதை தொகுப்பை தொகுத்து நூலாக ஆக்கி இன்று அது வெளியீட்டு விழா நடைபெற இருக்கிறது. ஐயா அவர்கள், நாச்சிமுத்து ஐயா அவர்கள் ஏற்புரையாற்றுகிறார்கள். அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக அவரது குடும்பத்தாரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நூல் ஆய்வுரை நிகழ்த்துவதற்காக பாவலர் பூவரசி மறைமலை ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள்.
நூல் ஆய்வுரை நிகழ்த்துவதற்காக பூவரசி மறைமலை ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் கடின உழைப்பிற்கு சொந்தக்காரர். நூல் எழுதிக்கொண்டே இருக்கிறார்கள். ஐயா அவர்களும் நமது குழந்தைசாமி ஐயா அவர்களும் விடாது அவர்களுடைய முயற்சியை தொடர்ந்து நூலாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களுடைய கடினமான உழைப்பு உழைப்புக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவை அவர்களை பாராட்டி மகிழ்கிறது. ஐயா, அதாவது குழந்தைசாமி ஐயாவினுடைய நூல் ஆய்வுரை நிகழ்த்துவது முனைவர் குழந்தைசாமி தமிழ் நிலம் தரணிக்கு திலகம் என்கின்ற நூலை பூவரசி மறைமலை ஐயா அவர்கள் ஆய்வுரை ஆற்ற உள்ளார்கள். ஏற்புரையாக முனைவர் வே. குழந்தைசாமி ஐயா அவர்கள் ஏற்புரை ஆற்ற இருக்கிறார்கள். அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்த நிகழ்வாக வெண்பா விருந்து ஈற்றடி பாட்டாளி மக்களையே பாடு. வெண்பா எழுதி வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். மாணவர் அரங்கம் மாணவர்கள் இம்மாதம் வரவில்லை. அடுத்த மாதம் இந்த நிகழ்வை வைத்துக் கொள்வோம். அடுத்த நிகழ்வாக சிறப்புரை. சிறப்புரை ஆற்றுவதற்காக அரங்க இலா வள்ளியப்பன் ஐயா அவர்கள் வருகை தர உள்ளார்கள். அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். கம்பனின் இயற்கை பேரழகு என்கின்ற தலைப்பில் அவர்கள் உரையாற்ற உள்ளார்கள். அவர்கள் பத்தரை மணிக்கு வருவதாக சொன்னார்கள், வந்து விடுவார்கள் என்று. அவரையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நன்றியுரையாற்றுவதற்காக கவிஞர் மா. கதிரொளி ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்கள் அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். ஜோதிநாதன் ஐயா அவர்கள் வரவில்லை. இரங்கல் உரையா தமிழரசன்
எதுங்கய்யா?
ஜோதிநாதன் வரல.
அவர் என்ன அவருடைய தம்பி
இரங்க இரங்கல் உரை வந்து நாராயணசாமி நம்மளே சொல்லுவாங்க.
நாமே பேசுகிறோம். அவர் வந்து தெரியும். நாராயணசாமி.
நமது பேரவையின் தமிழரசன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நமது பேரவையின் நீண்ட நாள் உறுப்பினர், நமது பேரவைக்கு மிகவும் உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் இருந்து வரும் ஐயா நல்லாசிரியர் நாராயணசாமி ஐயா அவர்கள் சென்ற பத்து தினங்களுக்கு முன்பாக அவருடைய மனைவிக்கு உடல் உடல்நலம் இல்லாமல் மருத்துவமனையில் இருந்தபோது அவரும் உடன் இருந்தார். அப்படி இருந்தபோது காலையில் மருத்துவர்கள் வந்து எழுப்பும் போது நாராயணசாமி அவர்கள் உயிர் பிரிந்து விட்டதாக சொன்னார்கள். எப்போது உயிர் பிரிந்தது, என்ன ஆனது என்று யாருக்கும் தெரியாது. அப்படி நாராயணசாமி ஐயா அவர்கள் நமது இலக்கிய பேரவைக்கு மிகவும் துணையாக இப்போது சமீபத்தில் தான் எண்பதாம் ஆண்டு விழாவை கொண்டாடினார்கள். நல்ல ஊக்கமும் ஆக்கமும் தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு தந்து கொண்டிருப்பவர். ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு இலக்கிய பேரவை தனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. ஒரு நிமிடம் ஐயா அவர்களுக்காக.